குழந்தையானது வீட்டில் எல்லாத்தையும் வந்து ஒரு மகிழ வைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட குழந்தையை கூட சில தாய்மார்கள் என்ன தெரியுமா செய்கிறாங்க? சூடு வச்சுறாங்க. எங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க வருது, நாங்க அடிக்க பயப்படுறோம். ஆனா தாய்மார்கள் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா சூடு வச்சு விட்டுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்களுடைய பொறுமையும் இருக்கு, மனித நேயமும் இருக்கு. அதான் அடிடா அவளை, குத்துடா அவளை, கொல்லுடா அவளை, என்ன பாட்டு?
நீங்க ஒரு கொலவெறியோட
மனிதநேயம் தேய்கிறதுன்னா நாங்க எதை சொல்ல முடியும்? நீங்க நாட்டு நடப்புல இது மாதிரி தான் தூக்கிட்டு இருக்கேன். அதாவது என்ன சொல்றேன்னா, உரையில் உறங்கவா வாள், உரையில் உறங்கவா வாள், துப்பாக்கி துருப்பிடித்து தூங்கவா துப்பாக்கி, அதாவது அழகு பொருளாக்கவா அம்பு, இலக்கின்றி எரியவா ஈட்டி, மகிழ்ந்து விளையாடவா வில்லுன்னு கேட்கிறான். அப்ப இத்தனை ஆயுதங்களை எதுக்காக எடுக்கிறோம்? வில்லா, துப்பாக்கியா, எல்லாமே வந்து அவ வந்து ஒரு வன்முறையோட எடுத்துட்டு எங்க வந்து வெட்டலாம் குத்தலாம்னு பாக்குறான். ஆனா மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கே யாதும் ஓர் குறைவில்லை, கண்ணில் நல்ல தூரம் கழுமல வளநகர் பெண்ணில்லாலோடும் பெருந்தகை இருந்ததே, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும். பூசுவதும் வெந்நீரே பூண்பதும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் கானேடி, மறை போலும் கானேடி, பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ, இயல்பானான் சாழலோ. இனிய மாலை வணக்கம். இங்கே கூடியிருக்கக்கூடிய பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய அத்துணை பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்களுடைய பட்டிமன்ற குழுவின் சார்பில் நாங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஆர்த்த சபை நூற்றொருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தை 10,000த்தில் ஒருவர், பூத்த மலர் தாமரை தன் திருவே தாதா கோடி ஒருவரில் உண்டினும் உண்டு என்ற அரு என்பார் ஔவையார். அதுபோல இங்கே சபையை அலங்கரித்து கொண்டே புலவர் ஆயிரத்தில் ஒருவர் தான் புலவராக இருக்க முடியும் என்பார்கள். அந்த புலவர்களில் ஒருவராக நம்முடைய நடுவர் அவர்களை நான் பார்க்கின்றேன்.
மிக அழகாக இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதநேயம் வளர்கிறது என்று யாரை சொல்லலாம்? அன்னை தெரேசாவை. இவங்களை போய் நான் அன்னை தெரேசான்னு சொல்லலாமா? யோசிச்சு பாருங்க. அன்னை தெரேசாக்களாக அமர்ந்திருக்கக்கூடிய எங்கள் எதிரணிக்கும் எங்களுடைய அணி சார்பாக வந்திருக்கக்கூடிய குழந்தை கவிஞர் பப்பாசி நடத்தின சென்னை புத்தக திருவிழாவில் பப்பாசி மூலம் நடத்திய அந்த திருவிழாவில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள், கல்வி அமைச்சர் அவர்கள் பரிசை 10,000 தொகையை பரிசை அள்ளி வழங்கினார். அவர் ஒரு குழந்தை எழுத்தாளர் என்ற அழ வள்ளியப்பா தான் நமக்கெல்லாம் தெரிந்து, அடுத்து இங்கே சிவகங்கை மண்ணில் நம்முடைய ஜோதி சுந்தரேசன் பிரகாசமாக குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நூல் ஆசிரியராக விளங்கி கொண்டிருக்கின்றார். அவர்களையும் வரவேற்று, இந்த மனிதநேயம் வளர்கிறதா தோய்கிறதா, எல்லா ஊர்லேயுமே கஞ்சன் இருப்பாங்க. இப்ப நான் சொல்ற கதையிலும் அப்படிதான். ஒரு குளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து திடீர்னு முழுகிட்டு என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்வான். அப்ப அந்த வழியா வரக்கூடிய ஒருத்தர், அந்த ஊரை சேர்ந்தவர், அவர் கண்டுக்காம போயிட்டே இருப்பார். அப்ப அந்த பையன் என்ன பண்ணுவான், பார்த்துட்டு ஐயோ இவர் ஒரு கருமையாச்சே, அதனாலதான் இவர் வந்து நம்மளை காப்பாத்தல அப்படின்னு சொல்லிட்டு என்ன என் கையை எடுத்துக்குங்க, என்னை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி கத்துறார். அப்படிப்பட்ட மனித நேயம், மருந்துக்கு கூட மனிதநேயம் இல்லை. ஒருத்தர் குளத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, அவரை காப்பாத்துறதுக்கு கூட உங்களால முடியல. ஆனா நாங்கெல்லாம் மனிதநேயம் வளர்ந்திருக்குன்னு சொல்றதுக்காக வாதாடுறதுக்காக இந்த காரை கிருஷ்ணா அம்மாவும் இந்த உஷா அம்மாவும் வந்து உட்கார்ந்துருக்காங்க. என்ன தைரியத்துல தான் வந்து இங்க உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் பஸ் ஏறும்போது கூட ஒரு திருநங்கை வந்தா அவங்களுக்கு போப்போன்னு விரட்டுறது. கேளுங்க, எத்தனை நாள் அவங்க பயணம் ஏறி பள்ளிக்கூடத்துக்கு போறாங்க, இல்ல ஊர்களுக்கு போறாங்க, மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க. அவங்களுக்கு பரிதாபப்பட்டு பாவப்பட்டு அவங்க அந்த மனித நேயத்தோட பணம் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு கேளுங்க. ஏன் இன்னைக்கு ஒரு புன்னகை கூட உதிர்க்கலைங்க? நானும் அவங்களோட தான் ஒன்னா வந்தேன். ஏதோ எதிரணியில இருக்கிறோன்றதுக்காக எதிராளியாவே பார்த்தாங்க. ஒரு புன்னகை கூட அவங்க வந்து உதிர்க்கல. இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வச்சுட்டு இந்த அம்மா நடுவர் அம்மா வேற இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க. இன்னொன்னு ஒரு பெரிய, அதாவது பெண்கள் செய்யக்கூடிய ஒரு பகிரங்கமான வேலையை எங்களுடைய இலக்கியம் சொல்கிறது. அது என்ன இலக்கியம்னு நடுவருக்கே நான் விட்டு விடுகின்றேன். அதாவது ஒரு கள்வன், ஒரு திருடன், அவனை வந்து விலங்கிட்டு ராஜ வீதியில ஒரு தெருவில் அழைச்சிட்டு வராங்க. அப்ப பார்த்தா ஒரு வணிகரோட, ஒரு மன்ன, அதாவது அமைச்சரோட மகள் பத்திரை, மேல இருந்து மாடியில தன்னுடைய தோழிகளோட விளையாடிட்டு இருப்பா. அவ என்ன பண்ணுவா, இந்த கல்வனை பார்த்துருவா. பார்த்துட்டு அவளுக்கு அந்த அழகுல மயங்கிருவா. யார்கிட்ட மயங்க கூடாதோ அங்க மயங்குறா. ஒரு தப்பான, அதுவும் வந்து ஒரு தீய தொழில ஈடுபடக்கூடிய ஒரு திருடனை பார்த்து அவ மயங்கிடுறா. அதோட மட்டும் கிடையாது, வீட்டுல போய் என்ன சொல்றா அவங்க அப்பாட்ட, நான் திருமணம் செய்தா இவங்கள தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு அவ பிடிவாதம் பண்றா. அவன் பேர் காலன்.
நிறைய திரைப்படம் அப்படித்தானமா ஓடிக்கிட்டு.
ஆனாலும் அவன் வந்து சரி மகளோடைய பிடிவாதம் தாங்க முடியாம அவங்க அப்பாவை என்ன செஞ்சுறாரு, மன்னர் இவனை சிறையில போட்டுருவாங்க. சிறையிலிருந்து மீட்டெடுக்கிறதுக்காக ராஜாவை பார்த்து ஒரு வழியா அந்த திருடனை மீட்டெடுத்து இவ தன்னுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வச்சிருவார். அப்படி நல்லா தான் போய்கிட்டே இருந்தது வாழ்க்கை, நல்லா தான் போய்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் இவ வந்து எப்பயுமே பெண்களுக்கு உள்ளது ஏதாவது ஒண்ணு சொல்லி காமிப்போம் இல்லையா, அது மாதிரி நீ திருடன்தானேன்னு ஒரு வார்த்தை தப்பி தவறி சொல்லிட்டான். போச்சங்க, அதான் வினையே. இவன் என்ன பண்ணா அதை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருந்து ஒரு வாமா நம்ம ஒரு சாமி குலதெய்வத்துக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி மனைவியை கூட்டிட்டு போறான். அது வந்து பெரிய மலைக்கு கூட்டிட்டு போறான். அவன் பயங்கர பிளான் பண்ணி தன்னுடைய மனைவியை கொல்லணும்னு கூட்டிட்டு போறான். ஆனா நம்ம இந்த உஷாமா மாதிரி இந்த கிருஷ்ணாமா மாதிரி இருக்கிற ஆளு புத்தியோட என்ன செஞ்சுட்டாங்கன்னா, உங்களை நான் வந்து எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னா, இல்ல இல்ல உன்னை நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால வந்து அது நிறைவேறிடுச்சு, அதை வந்து நிறைவேற்றத்துக்காக இந்த குலதெய்வத்துக்கு வரலான்னு வந்தேன்னு சொல்வா. சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுவா, நீங்க உங்களை நான் 3 தடவை வலம் வர்றேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன. அங்கே சொல்லிடுவான், உன்னை இதுக்காக தான் நான் கொல்ல போறேன்னு சொல்லிடுவான். உடனே இவ அதுக்கு தான் மாத்தி சொல்வா, நான் உங்களை நினைச்சது காரியம் நிறைவேறிடுச்சு, அதை வந்து நிறைவேற்றினதுக்காக உங்களை 3 முறை வலம் வரேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல இவ என்ன பண்ணுவா, காலை இடறி விட்டு தள்ளி விட்டுருவா. கணவனே கொன்னவர்கள் இவர்கள்லாம்.
ஏமா
இவங்க வந்து மனிதநேயம் வளர்கிறதுன்னு சொல்றாங்க.
இவ்வளோ பெரிய இருந்தாலும் இவ்வளோ பெரிய பழியை எங்க மேல போடக்கூடாதா?
அதுக்குதான் என்ன சொல்ற, பாலையாம் தன்மை செத்தும் பாலனாம் தன்மை செத்தும் காலையாம் தன்மை செத்தும் காமுறும் இளமை செத்தும். அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, மூளை, அதாவது மூலம் இவ்வியல்பு இன்னே மேலே வரும் மூப்புமாகி நாளும் நாள் சாகின்றமையால் நமக்கே நாம் அழுவாதது ஏன் அப்படின்னு கேட்கிறோம். நம்ம ஒண்ணு திடீர்னு ஒரே நாள்ல செத்து போகல, தினம் தினம் செத்து போறோம். அப்புறம் வாழ்க்கை சரியா இல்லைன்னா தினம் தினம் தான் செத்து போவாங்க. அப்புறம் எங்க இருக்கு மனிதநேயம்? உங்க மனிதநேயம்
மொத்தமா நல்ல கண்ணோட கொஞ்சம் நல்லாவும் பாருங்கம்மா, வெறும் நீதிமன்றத்துல நீதிமன்றத்தை பார்த்தீங்கன்னா அது உங்களோட தப்புமா.
இங்க அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு இது இருக்கு. ஒருத்தவன் நாய் கடிச்சிட்டு, அவனை நாய் கடிச்சிருச்சு. அவன் வந்து உடனே டாக்டர்கிட்ட போறான். அங்கே போன உடனே டாக்டர் என்ன சொல்றாரு, நீ செத்து போற, அதனால வந்து நீ யாருக்காவது நல்லது செய்யின்னு சொல்றான். ஆனா இவன் என்ன செய்யறான், என்ன யாரெல்லாம் கொடுமைப்படுத்துறாங்கன்னு அவங்க நான் பட்டியல் போட போறேன்னு சொல்றான். அப்ப அங்க எங்கெங்க மனிதநேயம் இருக்கு? கிடையாது.
நாங்க நாய் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுன்னு நாங்க குதிச்சு காப்பாத்தி
சார் எப்படிப்பட்ட நல்ல எண்ணம் பாருங்க நம்ம நடுவர் அம்மாக்கு.
தான் நாங்கெல்லாம்மா. நீங்க தப்பு தப்பா பாக்குறீங்க.
அப்படியா? இல்லையே, நாட்டு நடப்பே அப்படித்தானே இருக்கே. இத இன்னொரு பாட்டு பாருங்க. படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வர் ஆயினும் இடைப்பட குறுகுரு நடந்தே இட்டும் தொட்டும் துழவியும் நெய்யுடை அடிசில் மெய்ப்பட விதித்து மயக்குறு மக்களை இல்லோருக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளே என்று நம்ம பாண்டியன் அறிவுடை நம்பியே சொல்லியிருக்கார். அவருக்கு பிள்ளை இல்லை. ஆனா இந்த நாட்டுல பிள்ளை இல்லைன்னா யாரா சும்மா விடுறீங்களா? திருமணம் ஆன உடனே குழந்தை இருக்கா, உங்களுக்கு சொத்து இருக்கா, சுகம் இருக்கான்லாம் கேட்கல. ஆனா என்ன இருக்கான்னு கேக்குறீங்க, பிள்ளை இருக்கா பிள்ளை இருக்கான்னு கேக்குறீங்க. நான் ஒத்துக்கிறேன். அதாவது ஒரு நல்ல அழகான வீட்டுல கலைச்சி போடுறதுக்கு பிள்ளை இல்லைன்னு நம்ம சொல்றோம். அதுலயும் ஒரே கருத்தை நம்ம பார்க்கலாம். சில பேர் என்ன பண்றாங்கன்னா, இப்படி நல்ல குழந்தையானது வீட்டுல எல்லாத்தையும் வந்து ஒரு மகிழ வைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட குழந்தையை கூட சில தாய்மார்கள் என்ன தெரியுமா செய்யறாங்க, சூடு வச்சிடறாங்க. எங்க பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்க வருது, நாங்க அடிக்க பயப்படுறோம். ஆனா தாய்மார்கள் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா சூடு வச்சு விட்டுறாங்க. அப்ப அந்த அளவுக்கு உங்களுடைய பொறுமையும் இருக்கு, மனித நேயமும் இருக்கு. அதான் அடிடா அவளை, குத்துடா அவளை, கொல்லுடா அவளை, என்ன பாட்டு?
நீங்க ஒரு கொலவெறியோட வந்திருக்கீங்கன்னு தெரியுதும்மா.
மனித நேயம் தேய்கிறதுன்னா நாங்க எதை சொல்ல முடியும்? நீங்க நாட்டு நடப்புல இது மாதிரி தான் தூக்கிட்டு இருக்கேன். அதாவது என்ன சொல்றேன்னா, உரையில் உறங்கவா வாள், உரையில் உறங்கவா வாள், துப்பாக்கி துருப்பிடித்து தூங்கவா துப்பாக்கி, அதாவது அழகு பொருளாக்கவா அம்பு, இலக்கின்றி எரியவா ஈட்டி, மகிழ்ந்து விளையாடவா வில்லுன்னு கேக்குறான். அப்ப இத்தனை ஆயுதங்களை எதுக்காக எடுக்கிறோம்? வில்லா, துப்பாக்கியா, எல்லாமே வந்து அவ வந்து ஒரு வன்முறையோட எடுத்துட்டு எங்க வந்து வெட்டலாம் குத்தலாம்னு பாக்குறான். ஆனா நம்ம வந்து வீடுகள்ல நம்ம கிட்ட என்ன இருக்கு? அருவாளும் இருக்கு, கத்தியும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அதை நம்ம சரியான முறையில பயன்படுத்துறோம். அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், மனித நேயத்தை வளர்க்கணும்னா ஒரு குழந்தைகிட்ட இப்படி சொல்லி கொடுக்கணும், அம்மா அந்த பூவை போய் பறிச்சுட்டு வா, ஈஸியா போய் பறிச்சுட்டு வந்துடும்.
இவ்வளவு நாள் நீங்க
அதே வந்து ஒரு செடியை பறிச்சுட்டு வா அப்படின்னாலும் அது பறிச்சுட்டு வந்துடும். அடுத்து ஒரு முட்புதர் இருக்கும் பாருங்க, அதை போய் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னா அதால படிக்க முடியுமா? கொஞ்சம் கஷ்டப்படும். அடுத்து ஒரு மரத்தை, அந்த மரத்தை போய் பறிச்சுட்டு வா அப்படின்னா அதால புடுங்க முடியுமா? அது மாதிரி தான் மனித நேயத்தை நீங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதே வீடுகள்ல நீங்க கற்றுக் கொடுக்கணும். ஒரு சில அம்மாமார்கள் என்ன தெரியுமா சொல்வாங்க, யாருக்காவது உதவி செய்ய கொடுக்காத கொடுக்காத, அது அப்படியே என்ன செய்யும், கடைசி வரைக்கும் யாருக்கும் எதுவும் கொடுக்க கூடாது போல. அப்ப எப்படி மனித நேயம் வளரும்? அன்னைக்கு காந்தியடிகள் பாத்தீங்கன்னா அகிம்சை முறையில தான் நமக்கு சுதந்திர இந்தியாவே வாங்கி கொடுத்தார். ஆனா இப்ப பார்த்தா அதை கூட ஒபாமா கூட சொல்வார், நம்மளுடைய நாடு எப்படி சுதந்திரம் அடைந்தது, இதை வந்து நம்ம இதை எடுத்துக்காட்டா எடுத்துக்கிட்டவர் தான் ஒபாமாக்கெல்லாம் காந்தியடிகள்லாம் ரொம்ப பிடிக்கும். அகிம்சை முறையில வாங்கிதான் அந்த மனித நேயம் இப்ப இருக்கா? மனிதன் மரணம் அடையலாம், மனிதன் மறக்கலாமா? மனிதன் வந்து மரணம் அடையலாமா? அதை தான் இங்க நாங்க மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம். அதே மாதிரி நம்ம ரவிவர்மா ஓவியர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்துறதுக்காக ஜனாதிபதி அவர்கள் அழைப்பு விடுக்கிறார். ஆனா அந்த விருந்துக்கு இவரால் போக முடியல. ஏன் அப்படின்னு சொல்லி அந்த ஜனாதிபதி இவருக்கு வந்து கேட்கிறார். அப்ப கேட்கும்போது இவர் முறையா லெட்டர் கொடுக்கணும், ரவிவர்மா லெட்டர் கொடுக்கணும். அப்ப அவர் வந்து லெட்டர்ல என்ன சொல்றாருன்னா, என்னுடைய வண்டிக்காரனுக்கு உடல்நிலை சரியில்லை, நான் அதனால வர முடியல அப்படின்னு சொல்றார். அப்படியெல்லாம் மனிதர்கள் அப்போது இருந்தார்கள். ஆனா இப்ப பார்க்க முடியுமா? விருது அப்படின்னு சொன்னா, விருந்து அப்படின்னு சொன்னா 10 நாளைக்கு முன்னாலே போய் இவங்கெல்லாம் உட்காந்துருவாங்க. நம்ம கிருஷ்ணா மேடமோ நம்ம உஷா மேடமோ அவங்க போய் உட்காந்துருவாங்க.
சமைக்கவே இல்லைன்றீங்களா?
என்னது?
மற்ற நாள்ல சமைக்கவே இல்லை.
ஆமா, அவங்க எங்கடா விருந்து நடக்குது அப்படின்ட்டு அவங்க போயிருவாங்க. அதே மாதிரி நம்ம அதாவது என்னன்னா, ஒரு பாடல்ல என்ன சொல்றான்னா, தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதில் ஊர் என்ன சொந்த வீடு என்ன, தெய்வம் தந்த வீடு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டுல வாழ்வு என்ன பொருள் என்ன அப்படி இப்படின்லாம் கேட்குறீங்க, ரைட்டு. ஆனா நொந்து தான் சொல்றான். பெத்த தாய் தந்தை என்ன, கூட பிறந்தவங்க என்ன, எல்லாத்தையும் வெறுத்து போயிட்டான். அந்த அளவுக்கு நீங்க யாரோடையும் அன்பு செலுத்தல. அன்புதான் மனிதநேயம், அன்புதான் மனிதநேயம் சொல்லிட்டு யாருக்கும் அன்பு செலுத்தாதனாலதான் ஒரு கட்டத்துல எல்லாரும் அன்பையெல்லாம் விட்டுட்டு இந்த அருளை தேடி வருகிறார்கள் என்று சொல்லி, அருளை தேடி வருகிறார்கள் என்று சொல்லி இந்த மனித நேயத்தை மறக்காமல் மறிக்காமல் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்ற இந்த பதிவை உங்கள் முன் வைத்து எனக்கு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.